உள்ளக விசாரணை மூலமே நீதி வழங்க அரசு நடவடிக்கை, நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரர் கூற்று. மாகாண சபை தேர்தல் தாமதமாக விகிதாசார முறைமைதான் காரணம், யாழில் தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவிப்பு. இராணுவத்தினர் வசமிருந்த முப்பது ஏக்கர் காணிகளை கிளிநொச்சியில் விடுவிப்பு. மக்களின் பிரச்சினைகளை தீர்க்காத அரசு எதிர்க்கட்சிகளின் குரல்களை நசுக்குகின்றது, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் குற்றச்சாட்டு. இனரீதியான அச்சுறுத்தலை பொறுத்துக் கொள்ள முடியாது, பிரித்தானிய பிரதமர் கண்டனம். பிரான்சில் தேர்தல் வேண்டும், எதிர்க்கட்சித் தலைவர் வலியுறுத்தல். இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமைகள் மீறல்கள் மற்றும் போர்க்குற்றங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உள்ளக விசாரணை மூலம் நீதி வழங்க தேசிய மக்கள் சக்தி அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். இலங்கை மீது சர்வதேச விசாரணை வேண்டும் என்று தமிழ் கட்சிகள் இங்கிருந்து அல்ல ஜெனீவா சென்று கூக்குரல் இட்டாலும் அதற்கு எமது அரசு அடிபணியாது என தெரிவித்துள்ளார். உள்ளக விசாரணையைத்தான் ஐநா மனித உரிமைகளின் பேரவையின் ஆணையாளரும் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் இறையாண்மையை மீறி சர்வதேச சமூகம் செயற்பட முடியாது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த அரசுகள் போல் நாமும் நீதி வழங்கும் நடவடிக்கைகளின் பின் நிற்க மாட்டோம். மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர்க்குற்றங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்கியே தீருவோம் என நீதி அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை நீதி அமைச்சர் ஹர்ஷன ராஜகருணா, பிரதி அமைச்சர் முனீர் மௌலவி உட்பட அந்த அமைச்சின் அதிகாரிகள் கொண்ட விசேட குழு இந்த வாரம் ஜெனீவா செல்கின்றது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் ஜெனீவாவில் நடைபெற்றுகின்றது. இதில் பங்கேற்கவே இந்த குழு அங்கு செல்கின்றது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான குழு கடந்த திங்கட்கிழமை ஜெனீவா சென்று இலங்கையின் நிலைப்பாட்டை அறிவித்து நாடு திரும்பியுள்ளது. இந்த நிலையிலேயே நீதியமைச்சர் தலைமையில் விசேட குழு ஜெனீவா செல்லவுள்ளது. இந்த குழு ஜெனீவாவில் உள்ளக நடவடிக்கைகளின் முன்னேற்றத்தை சுட்டிக்காட்டவும் உள்ளக பொறிமுறை விசாரணைகளை வலுப்படுத்தவும் செயல்முறைகளை வலுப்படுத்தும் முயற்சிகளிலும் ஈடுபடும் என்று கூறப்படுகின்றது. விருப்ப முறைமை வாக்களிப்பாக இருந்த மாகாண சபை முறைமையை விகிதாசார முறைமையாக தீர்மானம் கொண்டுவரப்பட்டு நிறைவேற்றப்பட்டுமே தேர்தல் காலம் தாழ்த்திச் செல்ல காரணமாகும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்த அவர் யாழ் ஊடகவியலாளர்களுடன் நடத்திய சந்திப்பின் போது இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த சட்ட வரைமுறையால் எல்லை நிர்ணய வரையறைகளை சீர்திருத்தம் குறித்து பிரச்சினை இருக்கின்றது. இது தீர்க்கப்பட்டால் உடனடியாக தேர்தல் நடைபெறும். அதற்கு திணைக்களம் தயாராக இருக்கின்றது. அல்லது குறித்த தீர்மானத்தின் தற்போது நாடாளுமன்றத்தில் தனிநபர் பிரேரணையூடாக நிறைவேற்றி மீண்டும் பழைய முறைமையை நடைமுறைப்படுத்த நாடாளுமன்றம் தீர்மானம் நிறைவேற்றினால் பழைய முறைமையில் தேர்தல் நடத்த முடியும். அதற்கு ஏற்ற கால அவகாசம் உள்ளது என தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் படையினர் வசமிருந்த முப்பது ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் படையினர் வசமிருந்த தனியார்கள் மற்றும் அரச காணிகள் கட்டம் கட்டமாக விடுவிக்கப்பட்டு வந்துள்ளன.
அதன் தொடர்ச்சியாக கிளிநொச்சி மாவட்டத்தின் பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவின் கீழுள்ள பொன்னாவெளி கிராம அலுவலர் பிரிவில் உள்ள ஏழு ஏக்கர் காணிகள் இம்மாதம் ஏழாம் திகதி விடுவிக்கப்பட்டு பிரதேச செயலாளரிடம் கையளிக்கப்பட்டுள்ளன. இந்த காணிகள் தற்காலிகமாக மரமுதிரிகை கூட்டுத்தாபனத்தின் பொறுப்பில் கையளிக்கப்பட்டுள்ளன. இதேபோன்று நல்லூர் கிராம அலுவலர் பிரிவில் உள்ள முட்கொம்பன் பகுதியில் இராணுவத்தினர் வசமிருந்த இருபது ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவின் கீழுள்ள எக்கச்சி பகுதியில் இராணுவத்தினர் வசமிருந்த தனியாருக்கு சொந்தமான மூன்று ஏக்கர் காணிகளும் விடுவிக்கப்பட்டுள்ளன. மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்குவதற்கு மாறாக எதிர்க்கட்சியின் குரலை அடக்கும் செயற்பாட்டினை அரசாங்கம் முன்னெடுக்கின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் மாவட்டம் மதவாச்சி மற்றும் கெபிதிகுழாவு பிரதேச விவசாயிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய நேற்றைய தினம் அந்த பகுதிகளுக்கு விஜயம் செய்தபோது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது நாடாளுமன்றத்தில் பொதுமக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை முன்வைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் குறைக்கப்பட்டுள்ளன. மக்களின் பிரச்சினைகள் சுட்டிக்காட்டும் போது ஒலிவாங்கியை துண்டிக்கும் நிலைமை அரசாங்கத்துக்கு வந்துள்ளது. எதிர்க்கட்சி தலைவராக நானும் எதிர்க்கட்சியை சேர்ந்த சக உறுப்பினர்களும் தனிப்பட்ட விடயங்களை வெளிப்படுத்துவதை விடுத்து மக்கள் பிரச்சினைகளை முன்வைப்பதற்காகவே எழுந்து நிற்கின்றோம். இவ்வாறு மக்கள் பிரச்சினைகளை முன்வைக்கும் சந்தர்ப்பங்களில் அதை தடுப்பது, கருத்துக்களை வெளியிடுவதற்கு தடங்கள் ஏற்படுத்துவது இன அழிப்பு செயலாகும். ஒளிவாங்கிகளை துண்டிப்பதையோ அல்லது விவாதத்தை சீர்குலைப்பதையோ விடுத்து எதிர்க்கட்சியால் முன்வைக்கப்படும் மக்கள் பிரச்சினைகளை கேட்டறிந்து நடைமுறை ரீதியான பதில்களை பெற்றுக் கொடுக்கும் பணியை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும். தீர்வுகளை வழங்கும் யுத்தத்துக்கு மாறாக எதிர்க்கட்சியின் குரலை அடக்கும் பொய்யான கதைகளை முன்வைக்கும் யுத்தமே தற்சமயம் காணப்படுகின்றது. இவ்வாறு பிரச்சினைகளை நாம் முன்வைப்பது அரசியல் நாடகம் அல்ல, மாறாக மக்களின் பிரச்சினைகளை அரசாங்கத்துக்கு முன்வைப்பதும் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்க தேவையான வழிகாட்டுதலை வழங்குவதாகும். அரசாங்கத்தின் பல்வேறு நாடகங்களுக்குள் மக்கள் சிக்கிக் கொண்டாலும் எதிர்க்கட்சியாக ஐக்கிய மக்கள் சக்தி நாடகங்களை நடத்தாது மக்களின் பிரச்சினைகளுக்கு உண்மையான தீர்வுகளை வழங்கி வருகின்றது என தெரிவித்துள்ளார். சுப்பர்மடம் மக்கள் சார்பில் மீனவர் சங்க பிரதிநிதிகள் பருத்தித்துறை நகரபிதா வின்சென்ட் டி போல், டக்ளஸ் போல் மற்றும் பருத்தித்துறை பிரதேச செயலாளர் என் திருலிங்கநாதன் ஆகியோரை நேரில் சந்தித்து பருத்தித்துறை துறைமுகம் அமையும் பட்சத்தில் ஏற்படும் பிரச்சினைகளை எடுத்து கூறி மகஜர்களையும் கையளித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் பருத்தித்துறை சுப்பர்மட கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்க செயலாளர் ஸ்ரீபரதன் சுலக்ஷன் மற்றும் பொருளாளர் சிவபாத சுந்தரம் சதீஷ் ஆகியோர் நேற்று தினம் திங்கட்கிழமை யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் ஊடக சந்திப்பொன்றையும் நடத்தியிருந்தனர்.
பத்து டேங்க் போட்டுக்கு ஆயிரம் கோடி செலவழிக்கிறீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு சின்ன சின்ன போட் எத்தனை கிடக்கு இந்த கரையோர சமுதாய கரையோரம் ஃபுல்லாகவே. நீங்கள் வந்து ஒவ்வொரு கிரா ஒவ்வொரு அமை சங்கங்களுக்குமே ஒரு காசு ஒதுக்கிங்கன்னா சரி, அவங்களே கருங்கல்ல போட்டு நீட்டாக அந்த பாதுகாப்பாக அந்த படகை விட்டு தொழில் செய்யக்கூடிய மாதிரி இருக்குமே தவிர, நீங்கள் வந்து ஆயிரம் கோடியை விட்டு போட்டு பத்து போட்டு தென்னிலங்கையில் இருக்க பத்து போட்டை கொண்டு வந்து விட்டுட்டு பத்து போட்டுக்கு ஆயிரம் கோடி செலவழிக்கிறன்றது சரியான பிள்ளையான விஷயம். மற்றும் மற்றது வருங்காலத்தில் அது ஒரு பாதுகாப்பு வலயமாக ஆக்கப்பட்டு அந்த ரோட் ஃபுல்லாக பிளாக் பண்ணப்பட்டு நாங்கள் ஏனைய பாதைகளால் தான் பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு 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 காலப்போக்கில் இது ஒரு இராணுவ தளமாகத்தான் அமைக்கப்படும். கேகேசியில் கேகேசியில் காபர் ஏற்கனவே இருக்குது. அங்கேயே அதை அபிவிருத்தி செய்யலாம் தான். ஏன் இங்கே வந்து தேவையில்லாமல் பருத்துறையில் வந்து நீங்கள் எடுக்கிறீங்க? இதை வந்து கேகேசியில் ஒரு பெரிய காபரன் இருக்குது. கேகேசிலேயே விட்டு எல்லாத்தையுமே இறக்குமதி செஞ்சு எல்லாத்தையும் செய்யலாம். ஏன் பருத்துறையில் மட்டும் இந்த ஒரு அபிவிருத்தியை நீங்கள் செய்ய முனைகிறீங்கன்னு யாருக்குமே தெரியவில்லை. ஏனால் கிட்டத்தட்ட மைத்திரி அரசாங்கத்தில் கூடி எடுக்கப்பட்டு தான் நிட்ட நிப்பாட்டப்பட்டு நீங்கள் ஒரு நல்லாட்சி அரசாங்கம்னு சொல்லி தெரியுறீங்க. நாங்கள் ஒரு மக்களுக்கான சேவை செய்கிறோம்னு சொல்லி மக்களுக்கான சேவை செய்கிறோம்னு சொன்னால் இந்த ஏற்கனவே நிப்பாட்டப்பட்ட அபிவிருத்தியை திருப்பி நீங்கள் மக்களுக்கு எதிராகத்தான் கொண்டு வாரீங்களே தவிர மக்களுக்கு நன்மை செய்கிற மாதிரி இல்லை. கிட்டத்தட்ட இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனாவும் இந்தியாவும் தான் இந்த துறைமுகத்துக்கு போட்டி போட்டு கொண்டிருக்கின்றார்கள். அது என்னவென்று யாருக்குமே தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்களுடைய ஒரு ரகசிய கண்காணிப்பு மையமாக அமையப் போகின்றதா இல்லாட்டி எங்களுடைய மீனவர்களுக்கு ஒரு பிரயோசனமான ஒரு துறைமுகம் அமையப் போவதா என்று தெரியவில்லை. ஏனால் மாறி மாறி இவர்கள் இந்தியாவும் சீனாவும் தான் அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள் தவிர எங்களுடைய மீனவர்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படவில்லை, மீனவர்களுடைய அபிவிருத்தியும் இடம்பெறப் போவதில்லை. இங்கே இங்கே வந்து அவர்களுடைய ராஜாங்க ஒரு செயற்பாடு தான் நடந்து கொண்டிருக்கின்றதே தவிர மீனவருக்கான ஒரு தீர்வு கிடைக்காதுன்னு நான் நினைக்கின்றேன். இது இந்த காவர் கட்டுவது முழு முற்று முழுதாக நாங்கள் எதிர்க்கின்றோம். இது வந்து எங்களோட வந்து கல கலந்து ஆலோசிக்கவும் இல்லை, தாங்கள் தாங்கள் முடிவெடுத்துட்டு போயிருக்கேன். இன்றைக்கு நாங்கள் பிர பருத்துறை பிரதேச தவிசாளருக்கு நாங்கள் கடிதம் மூலம் அறிவிச்சிருக்கோம். அதே மாதிரி பருத்துறை பிரதேச செயல செயலாளருக்கும் நாங்கள் இதை கடிதம் மூலம் அறிவிச்சிருக்கோம். இதை நீங்கள் அரசாங்கம் கருத்தில் கொண்டு இந்த இந்த காபர துறைமுகத்தை நீங்கள் தடை செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
சர்ச்சைக்குரிய சம்மாந்துறை வீரமுனை விளைவு பிணக்கு தொடர்பில் இரு தரப்பினருக்கும் சமூக பொறுப்புணர்வுடன் உணர்ந்து நடந்து இணக்கப்பாட்டிற்கு வர வேண்டும் என சம்மாந்துறை நீதவான் ஜே பி ஏ ரஞ்சித்குமார் மன்றில் அறிவுறுத்தல் வழங்கினார். சம்மாந்துறை வீரமுனை வரவேற்பு வளைவு தொடர்பிலான வழக்கு நேற்றைய தினம் திங்கட்கிழமை சம்மாந்துறை நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது சம்மாந்துறை பிரதேச சபை சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் மற்றும் பிரதிவாதிகளான ஆலய நிர்வாகம் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் மற்றும் கனிஷ்ட சட்டத்தரணிகளான சுதர்சன், கமல் பெனில், ஸ்லாதுசான், ஏ நிதான்சன் ஆகியோர் மன்றில் தோன்றி இருந்தனர். இதன்போது இரு தரப்பினரதும் வாத பிரதிவாதங்களை அடுத்து இரு தரப்பினரும் இந்த விடயத்தில் சமூக பொறுப்பை உணர்ந்து செயற்பட வேண்டும் என நீதவான் நீதிமன்றினால் பணிக்கப்பட்டது.
மேலும் இது அதிகாரம் சம்பந்தப்பட்ட விடயமல்ல என்பதுடன் இது சமூகம் சார்ந்த விடயம் எனவும் குறிப்பிடப்பட்டமை சுட்டிக்காட்டத்தக்கது. இது தவிர இந்த வீரமுனை வரவேற்பு வளைவு பிணக்கை இணக்கமாக சட்ட அனுமதியோடு தீர்ப்பதற்காக எதிர்வரும் வருடம் ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு வழக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இரண்டு சமூகங்களும் சமூகமாக வாழ வேண்டும் என்ற கருத்தை கொண்டு இரண்டு சமூகங்களுக்கும் சேர்ந்து பேசி ஒரு இணக்கப்பாட்டிற்கு வர முடியுமாக இருந்தால் அனுமதியை கொடுப்பதில் தங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை என பிரதேச சபையினர் தெரிவிக்கின்றனர். ஆகையினால் அடுத்த தவணைக்கு முன்னதாக இரண்டு சமூகங்களும் சேர்ந்து இதை எப்படியாவது தீர்த்து கொள்வது என்பதை குறித்து ஆராய்ந்து ஒரு இணக்கப்பாட்டிற்கு முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என பிரதிவாதிகளான ஆலய நிர்வாகம் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் ஊடகங்களிடம் குறிப்பிட்டுள்ளார். தியாக தீபம் திலீபனின் முப்பத்தெட்டாவது நினைவு தின ஊர்தி காரைதீவில் பெரும் வரவேற்புடன் கூடிய உணர்வுபூர்வ அஞ்சலி நிகழ்வு முன்னாள் தவிசாளர் கே ஜே சுரேஷ் தலைமையில் நேற்று தினம் திங்கட்கிழமை பகல் நடைபெற்றது. தியாக திலீபனின் முப்பத்தி எட்டாவது நினைவேந்தல் தினத்தை அனுஷ்டிக்கும் முகமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் தியாகி திலீபனின் நினைவு ஊர்தி பயணமானது நேற்றைய தினம் திருக்கோவில் பிரதேசத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அம்பாறை மாவட்ட அமைப்பாளர் துசானந்தன் தலைமையில் இடம்பெற்ற ஊர்தி பயணம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் கஜேந்திரன் சகிதம் திருக்கோவிலில் ஆரம்பித்து பொத்துவில் ஆலையடி வேம்பு பிரதேசங்களில் மக்களின் அஞ்சலியினை தொடர்ந்து காரைதீவை அடைந்தது. காரைதீவில் முன்னாள் தவிசாளரும் இலங்கையின் தமிழரசு கட்சியின் காரைதீவு பிரதேச கிளை தலைவருமான கிருஷ்ணபிள்ளை ஜெய ஸ்ரீல் தலைமையில் அஞ்சலி ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. ஊர்தியானது உணர்வுபூர்வமாக வரவேற்கப்பட்டு பொதுமக்களின் அஞ்சலிகள் இடம்பெற்றன. இதன்போது தவிசாளர் எஸ் பாஸ்கரன் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியிருந்தனர். இதன்போது ஜெயஸ்ரீல் அவர்கள் தியாக தீபம் திலீபன் அவர்களுக்கு மக்களுடன் இணைந்து மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தியதுடன் காரைதீவு பிரதேசத்திலிருந்து நினைவு ஊர்தியின் பற்றோடு வழி அனுப்பி வைத்தார். வவுனியா விபுலானந்தா கல்லூரியின் கல்வி மற்றும் பௌதிக வள தேவைக்கு நிதி திரட்டும் முகமாக பழைய மாணவர் சங்கம் நடாத்தும் திண்டுக்கல் லியோனியின் பாட்டு மன்றம் நிகழ்வுக்கான முதலாவது டிக்கெட்டினை அறிமுகப்படுத்தும் நிகழ்வு நேற்று தினம் இடம்பெற்றது. பாடசாலையின் கல்வி மற்றும் பௌதிக வள தேவையை கருத்தில் கொண்டு பாடசாலை அபிவிருத்தி சங்கம், வவுனியா தொழிற்சார் ஊடகவியலாளர்கள் ஆகியோரின் பங்களிப்புடன் பழைய மாணவர் சங்கத்தால் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு வவுனியா மாநகர சபை கலாச்சார மண்டபத்தில் இந்நிகழ்வு நடத்தப்பட்டுள்ளது. இதற்காக டிக்கெட் அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் கல்லூரியின் அதிபர், பிரதி அதிபர், உபாதிபர்கள், ஊடகவியலாளர்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர், பழைய மாணவர் சங்க செயலாளர் மற்றும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர்.
இன ரீதியான அச்சுறுத்தலை பொறுத்துக்கொள்ள முடியாது என புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக நடத்தப்பட்ட பேரணிக்கு பிரித்தானிய பிரதமர் ஹேர் ஸ்டார்மர் கண்டனம் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் வெளிநாடுகளிலிருந்து வந்து குடியிருப்பவர்களுக்கு எதிராக அந்த நாட்டின் தீவிர வலதுசாரி ஆர்வலர்கள் யுனைட் தி கிங்டம் என்னும் பெயரில் லண்டனில் பேரணியொன்றை முன்னெடுத்தனர். இந்த பேரணியில் சுமார் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பேரணியில் போராட்டக்காரர்கள் மற்றும் போலீசார் இடையே ஏற்பட்ட மோதலில் இருபத்தாறு போலீசார் காயமடைந்தனர். இதனையடுத்து சம்பவத்துடன் தொடர்புடைய இருபத்தைந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இந்த போராட்டத்திற்கு பிரித்தானிய பிரதமர் ஹேர் ஸ்டார்மர் தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளார். பிரான்சில் நிலவும் குழப்பத்தை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் தேர்தல் நடத்த வேண்டும் என பிரான்ஸ் எதிர்க்கட்சித் தலைவர் வலியுறுத்தினார். பிரான்சில் தற்போது நிலவும் பிரச்சினைகளை தீர்க்க ஒரே வழி தேர்தல் தான் என்று பிரான்ஸ் எதிர்க்கட்சித் தலைவரான மரைன் லெபன் தெரிவித்துள்ளார். பிரான்சில் ஆளும் தற்போதைய அரசின் கொள்கைகள் பொருளாதார தேக்கத்துக்கும் கட்டுப்பாட்டில்லாத புலம்பெயர்தலுக்கும் வழிவகுத்துள்ளதாகவும் மரீன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரான் நாடாளுமன்ற கலைக்க வேண்டும், அப்போதுதான் வாக்காளர்கள் நாட்டின் எதிர்காலம் குறித்து தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்த முடியும் என மரீன் கூறியுள்ளார். ஆகவே தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று கூறும் மரீன் பிரான்சில் தற்போது நிலவும் பிரச்சினைகளை தீர்க்க சரியான வழி நாடாளுமன்றத்தை கலைப்பதுதான் என்று கூறியுள்ளார். விடயம் என்னவென்றால் வழக்கொன்றில் மரீனுக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர் ஐந்து ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட முடியாத வகையில் தடையும் விதிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நடைபெறும் இருக்கும் பிரான்ஸ் ஜனாதிபதி தேர்தலில் மரீன் போட்டியிட முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது.